உலகத்தில் அமெரிக்கா மட்டும்தான் ஸ்டெல்த் போர் விமானத்தை வச்சுருக்காங்க. வேற எந்த நாடுகிட்டையும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்டெல்த்தியான போர் விமானம் இல்லை அப்படின்ற காரணத்தினால் ஸ்டெல்த் போர் விமானங்களோட விற்பனையை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட ஆட்டம் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆட்டத்தை அடக்கிறதுக்கு தான் துருக்கி கான் அப்படின்னு ஒரு ஸ்டெல்த் ப்ரோக்ராமை கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் நேஷன்ஸின் முதல் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லி அவங்க பெருமையாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கான் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம்ன்றது அப்பப்போ லைம் லைட்டுக்கு வரும். திடீர்னு இந்த ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமில் ஏதோ ஒரு யூரோப்பியன் நேஷன் சேர்ற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது முஸ்லீம் கண்ட்ரி ஒன்று சேர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் வந்து காணாமல் போயிடும். அதுக்கடுத்து எந்த ஒரு பெரிய அப்டேட்டும் இருக்காது. என்ஜினை பற்றி பேசுகிறப்ப இந்த ஃபைட்டர் ஜெட்டில் என்ன என்ஜினை பொருத்த போகிறாங்க அப்படின்றதும் தெரியாமல் இருந்துச்சு. பட் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிற தருணத்தில் ஆக்சுவலாக இந்த கான் ஃபைட்டர் ஜெட்டுக்கு ஒரு ஹோப் இருக்குது. ஒரு வேளை இது நடந்துச்சுன்னா இந்த கான் ஃபைட்டர் ஜெட்டு அமெரிக்கன்ஸுக்கு ஒரு பெரிய ஆப்பா வந்து நிற்கும். அது என்னன்றதுதான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. Khan fighter jet ப்ரோக்ராமோட வெற்றிக்கும் நேட்டோவுக்கும் டைரக்டாக சம்பந்தம் இருக்குது. இப்போதைக்கு நேட்டோ நேஷன்ஸில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் என்ன அப்படின்னா அமெரிக்கன்ஸோட F-35 தான். இந்த F-35 அப்படின்றது வெறும் ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறது அப்படின்றத தாண்டி இது ஒரு ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமுக்குள்ளே வரக்கூடிய நாடுகள் இந்த ஃபைட்டர் போர் விமானத்தோட ஏதாவது ஒரு உதிரி பாகங்கள் அல்லது இந்த ஃபைட்டர் ஜெட்டை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டியை அந்த நாட்டில் கொண்டு இருக்கும். ஸோ இது வெறுமன ஃபைட்டர் ஜெட்டை வாங்கி அதை ஆப்ரேட் பண்ணுறது மட்டும் கிடையாது, இது ஒரு ஈகோ சிஸ்டம். இந்த ஈகோ சிஸ்டம்குள்ள கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த ஈகோ சிஸ்டமுக்குள்ளே வரக்கூடிய கண்ட்ரிஸோட ஒன்றா சேர்ந்து அமெரிக்கன்ஸ் வேலை செய்வாங்க. அதுதான் F-35 fighter program. இந்த ப்ரோக்ராமில் நேட்டோ நேஷன்ஸ்லாம் தாராளமாக இருக்க முடியும், இன்க்ளூடிங் துருக்கி. ஆனால் துருக்கிக்கு ஏன் F-35 போகலை? S-400னால F-35 போகல. பட் இதர நேட்டோ கண்ட்ரிஸ் எதுவுமே ரஷ்யன் சிஸ்டம்ஸை பயன்படுத்தாத காரணத்தினால் அவங்கெல்லாம் ஃப்ரீயாக இந்த F-35 suppose அவங்களுக்கு தேவை என்றால் தாராளமாக வாங்கலாம். ஆனால் யூரோப்பியன் நேஷன்ஸுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன்ஸை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்றது யூரோப்பியன் நேஷன்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, பிரான்ஸ் என்னதான் அமெரிக்கன்ஸோட ஆயுதங்களை வாங்கினாலும் அவங்க சொந்தமாக பீரங்கி வச்சுருக்காங்க, சொந்தமாக போர் விமானம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜெர்மனி, யூகே, ஸ்பெயின் இப்படின்னு எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்ஸே பயன்படுத்தினாலும் அவங்க சொந்தமாக யூரோ ஃபைட்டர் டைஃபூன் அப்படின்னு ஒரு போர் விமானத்தை வாங்கி அதை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன்ஸோட போயிங் நிறுவனம் கமர்ஷியல் மார்க்கெட்டில் ஜெட்ஸை உருவாக்கிட்டு இருக்கிற தருணத்தில் அதே மாதிரி யூரோப்பியன்ஸ் எல்லாம் ஒன்று கூடி ஏர்பஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வச்சு அமெரிக்கன் போயிங் நிறுவனத்துக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் அமெரிக்காவோட நட்பாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் சரி, தனக்குன்னு சொந்தமாக ஒரு டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியையும் தனக்குன்னு சொந்தமான ஒரு R&Dயால் டெவலப் பண்ணப்பட்ட ஆயுதத்தையும் வச்சிருக்கணும்னு சொல்லி யூரோப்பியன் நேஷன்ஸ் முனைப்பு காட்டுவாங்க. அந்த காட்டுறதுக்கான வெளிப்பாடு தான் யூரோ ஃபைட்டர் டைஃபூன் அப்படின்ற போர் விமானம். ஆனால் ஸ்டெல்த் அப்படின்ற ஏரியாவை பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் F-35க்கு நிகரான ஒரு போர் விமானத்தை யூரோப்பியன் கண்ட்ரிஸால் உருவாக்க முடியலை. என்னதான் இவங்க ஜாயின் பண்ணி உருவாக்கணும்னு நினச்சாலும் இன்னைக்கு தேதிக்கு அது கிடையாது. பட் 6th generation, அதாவது ஒரு ஜென்ரேஷன் தவ்வி போய் 6ஆம் ஜென்ரேஷனுக்கு அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பை நிரப்புறதுக்கு தான் துருக்கி உள்ளே வராங்க. இப்போ துருக்கியில் இருக்கிற இந்த கான் ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் மற்றும் துருக்கியோட அரசாங்கம் யூரோப்பியன் நேஷன்ஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா துருக்கின்றது நேட்டோவில் இருக்குது. ஸோ நேட்டோவில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் கிட்ட போய் இந்த ஃபைட்டர் ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, ஒன்றா சேர்ந்து இந்த ஃபைட்டர் ஜெட்டை கோ டெவலப் பண்ணுவோம். ஏன்னா டெக்கை பொறுத்த வரைக்கும் யூரோப்பியன்ஸ் கிட்ட பெஸ்ட் டெக்கு இருக்குது. M88 என்ஜின்ஸாக இருக்கலாம், யூரோ ஃபைட்டர் டைஃபூனில் இருக்க என்ஜினாக இருக்கலாம், இப்படி ஏகப்பட்ட என்ஜின்ஸ் வந்து அவங்க கிட்ட பெஸ்ட் குவாலிட்டிலையும் அமெரிக்கன்ஸுக்கு நிகராக ஒரு என்ஜினை கொண்டு வந்து நிறுத்த முடியும் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு அது யூரோப்பியன்ஸால் மட்டும்தான் முடியும். ஸோ அந்த ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கிற காரணத்தினால் யூரோப்பியன்ஸோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, கான் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ கான் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமில் ஒருவேளை யூரோப்பியன் நேஷன்ஸ் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா ஜெர்மனி, ஸ்பெயின், யூகே இந்த மாதிரி நாடுகள் ஒவ்வொரு சிஸ்டமாக டெவலப் பண்ணுறதுக்கு எடுத்துக்குவாங்க. ஸ்டெல்த் கோட்டிங், லேண்டிங் கியர் மற்றும் ஏரோடைனாமிக்ஸில் துருக்கி வேலை செய்யும். என்ஜின்ஸ், அதோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம், அதோட ரேடார்ஸ், அதுக்கப்புறம் அதோட மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லி இதர நாடுகள் வேலை செய்யும். மற்றும் இந்த கான் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் உருவானதுக்கு அப்புறமும் அதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுலையும் இந்த நாடுகள் சப்போர்ட் பண்ணும். இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஆரம்பித்து மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸை கட்டுறது வரைக்கும் எல்லா கண்ட்ரீஸும் ஈக்குவலாக பிரிச்சுக்குவாங்க. யூரோஃபைட்டர் டைஃபூன் ப்ராஜெக்ட்டுமே அதே மாதிரி தான். ரெக்க ஒரு கண்ட்ரிலேருந்து வரும், ஃபியூசலேஜ் ஒரு கண்ட்ரிலேருந்து வரும், ரேடார் ஒரு கண்ட்ரிலேருந்து வரும், என்ஜின் ஒரு கண்ட்ரிலேருந்து வரும். இப்படி தான் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலமாக கான் ஃபைட்டர் ஜெட் அப்படின்றது சரியான நேரத்துலையும் ஒரு தரமான ஃபைட்டர் ஜெட்டாகவும் டெலிவரி பண்ணப்படும். அண்ட் துருக்கியோட கனவானது, அதாவது முஸ்லீம் கண்ட்ரீஸ்க்கு சொந்தமாக ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட், இந்த ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்குவாங்க அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒன்று தான். ஆனால் இதில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது துருக்கி தான். துருக்கி நேட்டோவில் இருந்தாலும் நேட்டோவுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படுகிறார்கள்.
மிகவும் குறிப்பாக இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக நிறைய காரியங்களில் ஈடுபடுறதும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதும் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற தருணத்தில் யூரோப்பியன் நேஷன்ஸ் துருக்கியோட ஒரு ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுவாங்களா அப்படின்றது இந்த இடத்துல பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்றத தாண்டி துருக்கி அவங்களோட கான் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமுக்கு இந்த ரஃபேலில் பொருத்தப்பட்டிருக்கிற M88 என்ஜினை கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த என்ஜினை கூட இப்போ வரைக்கும் பிரான்ஸ் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்க அமெரிக்கன்ஸ் கிட்ட போய் என்ஜினை கேட்குறாங்க. அமெரிக்கன்ஸும் எங்களால் என்ஜினை சப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்ல இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த குறிப்பிட்ட ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமுக்கு, அதாவது கான் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமுக்கு எந்த என்ஜினை பொருத்த போகிறாங்க அப்படின்றது கன்ஃபார்ம்டாக கிடையாது. அரசல் புரசலாக பேசிக்கிறாங்க அமெரிக்கன் இன்ஜின் யூரோப்பியன் இன்ஜின் அப்படின்னு சொல்லி, ஆனால் கன்ஃபார்ம்டாக கிடையாது. அண்ட் இதை துருக்கியில் இருக்கக்கூடிய ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர்ஸ் மற்றும் இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியாஸில் இருக்கக்கூடியவங்களாம் இந்தியாவுக்கு ஒரு வார்னிங்காக கொடுக்குறாங்க. அதாவது இந்தியன் AMCA fighter jet ப்ரோக்ராமை பார்த்து, பாருப்பா நான் படுற அவஸ்தையாக தான் நீயும் பட போகிற, என்ஜினுக்கு வேற ஒருத்தனை நம்பி இருந்த அப்படின்னா ஒழுங்காக உள்நாட்டிலே என்ஜினை டெவலப் பண்ண அப்படின்ற மாதிரி அவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த லெவலுக்கு இன்றைக்கி சோர்சிங்கே அவங்களால பண்ண முடியல. ஏன்னா எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் எடுத்தாலும் எல்லா சிஸ்டமையும் நீங்கள் உள்நாட்டில் உருவாக்க முடியாது. ஆனாலும் பட்ட ரஷ்யன்ஸு சுக்காயோட கமர்ஷியல் ஜெட்டை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப பேட்டன் விட்னியோட தான் கான்ட்ராக்ட் போட்டாங்க அந்த கமர்ஷியல் ஏர்லைனோட என்ஜின்ஸுக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப மேலை நாடுகளோட பார்ட்னர்ஷிப்போ டைப்போ பண்ணாமல் பெஸ்ட் குவாலிட்டியில் எக்யூப்மெண்ட்ஸை ஃபஸ்ட் அட்டம்ப்டில் உருவாக்க முடியாது. இங்கே அதுதான் கான்செப்ட். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் உருவாக்க முடியாது. செகண்ட், தேர்ட், ஃபிஃப்த் அட்டம்ப்டில் நீங்கள் உருவாக்கலாம், பட் எடுத்தோடனே அது வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு துருக்கி யாருமே இல்லாமல் தனி மரமாக நிற்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் கான் ஃபைட்டர் ஜெட்டோட ப்ரோட்டோடைப்பு என்னதான் சில வருஷங்களுக்கு முன்னாடி பறந்தாலும் அந்த fighter jet program take off ஆகிருக்கா இப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஃபைட்டர் ஜெட் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிற இந்த காம்ப்ளெக்சிட்டியை ஜாயின்ட் வெஞ்சரின் மூலமாக தான் தீர்வு காண முடியும். அப்படி ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் துருக்கிக்கு கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் ஒருவேளை துருக்கிக்கு இது கிடைச்சிச்சு அப்படின்னா அமெரிக்கன்ஸுக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்திருக்கு. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.